ஹரஹரோ ஹரஹரா அரோஹரா ஹரஹரோ ஹரஹரா அரோஹரா. பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. பன்னீர் கவடி பால் கவடி ஆடி வருகின்றோம், சரவணபவ முகனை காண வருகின்றோம். பன்னீர் கவடி பால் கவடி ஆடி வருகின்றோம், சரவணபவ முகனை காண வருகின்றோம். பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. ஹரஹரோ ஹரஹரா அரோஹரா ஹரஹரோ ஹரஹரா அரோஹரா. வள்ளி மணாளனே வையகத்து நாயகனே, வள்ளலாகும் உன்னிடத்தில் இன்பம் அள்ளித்தரும் மன்னவனே. வள்ளி மணாளனே வையகத்து நாயகனே, வள்ளலாகும் உன்னிடத்தில் இன்பம் அள்ளித்தரும் மன்னவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா! வெள்ளிமலை வாசனே வண்ணமயில் வாகனனே, மண்ணுக்கும் விண்ணுக்கும் நாதனே. வெள்ளிமலை வாசனே வண்ணமயில் வாகனனே, மண்ணுக்கும் விண்ணுக்கும் நாதனே. ஆறுமுகனே அரஹரோ ஹரஹரா அரோஹரா அரஹரோ ஹரஹரா அரோஹரா. பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. ஓங்கார பொருளறிந்து உபதேசம் செய்தவனே, தங்கமயில் ஏறி உலகை வலம் சுற்றி வந்தவனே. ஓங்கார பொருளறிந்து உபதேசம் செய்தவனே, தங்கமயில் ஏறி உலகை வலம் சுற்றி வந்தவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா! சக்தியின் செல்வனே சித்தரின் சொந்தமே, பக்தருக்கு ஆதார தீபமே. சக்தியின் செல்வனே சித்தரின் சொந்தமே, பக்தருக்கு ஆதார தீபமே. அரஹரோ ஹரஹரா அரோஹரா அரஹரோ ஹரஹரா அரோஹரா. பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. பன்னீர் கவடி பால் கவடி ஆடி வருகின்றோம், சரவணபவ முகனை காண வருகின்றோம். பன்னீர் கவடி பால் கவடி ஆடி வருகின்றோம், சரவணபவ முகனை காண வருகின்றோம். பழனிமலை அருள் நிறைந்த மலை முருகனவன் குடிகொண்ட மலை. அரஹரோ அரஹரா அரோஹரா ஹரஹரோ ஹரஹரா அரோஹரா அரஹரோ ஹரஹரா அரோஹரா அரஹரோ ஹரஹரா அரோஹரா.